கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இந்த காலை நேரத்திலும் அவருடைய இரக்கங்களினால் நிறைத்து நம்மை அதிசயமாய் இந்நாள் முழுவதும் நடத்தி செல்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்கள் எல்லாம் எல்லாம் தெரிய வரும் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுவதை காண முடிகிறது. இஸ்ரவேலை குறித்து அவர்களுடைய அந்த வீழ்ந்த இடத்திலிருந்து மறுபடியும் அவர்களை ஆண்டவர் எழும்ப பண்ணி மேலோங்க செய்கிற அதை குறித்து ஆண்டவருடைய ஆவியானவர் வேத வார்த்தைகள் மூலமாக நமக்கு எழுதி வைத்திருப்பதை காண முடிகிறது. வீழ்ச்சி எதனால் வருகிறது அப்படி என்று நாம் பார்ப்போம் என்றால், தேவனுடைய வசனம் அல்லது தேவ கட்டளைகள் பிரமாணங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் மீறினபடினாலே அந்த வீழ்ச்சி வருகிற வீழ்ச்சி எதை கொண்டு வருகிறது என்றால் வறட்சியையும் அங்கே பட்டுப்போன ஒரு செடியைப் போல பலனில்லாத ஒரு வாழ்வையும் கொண்டு வந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவருடைய இரக்கத்தினாலே மறுபடியும் தம்முடைய ஊழியர்களை கொண்டு தாசர்களை கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கும் பொழுது அவர்கள் உணர்வடைந்து கர்த்தருக்கு நேராக தங்களுடைய வாழ்வை திருப்பிக் கொள்ள போதோ ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை, பட்டு போனவைகளை விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்று பூமியினுடைய சகல விருட்சங்களும் சகல மனிதர்களும் அறிந்து கொள்ள அது ஏதுவாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் எந்த இடத்திலும் இருந்து எந்த மனிதனையும் அவர் மேன்மைப்படுத்த அவரால் ஆகும். வசனத்திற்கு புறம்பான ஒரு வாழ்வை வாழ்கிற ஒருவன் எவ்வளவு வறட்சியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை பார்த்து அனுதாபப்பட்டு கர்த்தர் தம்முடைய அமை செழிப்புக்கு நேராய் கொண்டு வருகிறவர் அல்ல. எப்பொழுது அவன் சொல்லப்படுகிற வேத வசனத்தை கேட்டு வார்த்தையை கேட்டு தன்னுடைய வாழ்விலே உணர்வடைந்து அந்த பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப ஆரம்பிக்கிறானோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்விலே தேவனுடைய இரக்கம் உண்டாகி வறட்சிகள் நீங்கத்தக்கதானே செழிப்பை கர்த்தர் கொடுப்பதை இங்கே நாம் வேதத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படியே ஆண்டவருடைய நாமத்தினாலே ஏற்கனவே நாம் கேட்டிருக்கிறபடி கர்த்தருடைய அமை சன்னதியை விட்டு அல்லது அப்பத்தின் வீட்டை விட்டு சென்ற நகோமிக்கு மறுபடியும் அந்த தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி ஓடின பொழுது அங்கே வறட்சி மாத்திரமல்ல, பெரும் இழப்பையும் அங்கே சந்தித்து தனித்தவளானாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மறுபடியும் அந்த வசன வாழ்வுக்கு நேராக பெத்லகேமுக்கு நேராய் திரும்பின பொழுது அவளுக்கு வாழ்வு உண்டாகி மறுபடியும் அவள் அந்த பட்டுப்போன நிலையிலிருந்து கர்த்தர் செழிக்க பண்ணி இன்றைக்கு மகிமையாக ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய வாழ்விலும் அப்படித்தான். நாம் எந்த இடத்திலே தேவ பிள்ளைகளாக தோற்று போயிருக்கிறோமோ, எந்த இடத்திலே தேவ பிள்ளைகள் என்கிற நாம் வறட்சிகளையும் வெறுமைகளையும் சந்திக்கிறோமோ, கர்த்தருடைய இரக்கம் நமக்குண்டாக நாம் வசனமா வசன வாழ்வுக்கு நேராய் திரும்புவோம். நம்முடைய இருதயத்தின் சிந்தையின் யோசனைகளை தள்ளிவிட்டு, இது வசனத்தின்படி இது சரிதானா, வசனத்தின்படி இது உண்மைதானா, வசனத்திற்கு இது ஒத்து வருகிறதா என்று வேத வசனத்தை பார்த்து அவைகளுக்கு திரும்புவோம். நாட்களிலே கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் அதிசயமான அமை காரியங்களை செய்து வறட்சிகள் நீங்கி செழிப்புண்டாக அவையெல்லாம் இது கர்த்தரால் வந்தது என்று மற்ற மனிதர்கள் அறியத்தக்கதாக தேவன் மகிமைப்படுத்துவார். வசன வாழ்வை க நம்முடைய வாழ்விலே புதுப்பித்து கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மிலே செழிப்பை உண்டாக்கி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. வர வாடி போன வறட்சியை ஆண்டவரே கண்ட இஸ்ரவேலர்கள் மறுபடியும் ஆண்டவரே விருட்சங்களைப் போல தழைத்து அவர்கள் வளருவதற்கு தேவனுடைய வார்த்தைகளை கவனித்து தங்கள் பொல்லாத நடக்கைகளையும் வழிகளையும் விட்டு வசனத்திற்கு திரும்பினபடினாலே, வார்த்தைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தபடினாலே செழிப்புண்டாயிற்று. அது பூமியினுடைய மற்ற மனிதர்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடிகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறீர். எங்கள் வாழ்விலும் அப்படித்தான். நாங்கள் ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளாயிருந்தும் வறட்சிகளையும் சிறுமைகளையும் பாடுகளையும் கர்த்தருடைய ஆண்டவரே நாமத்தினாலே ஆமே ஸ்தோத்திர ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகள் நாங்கள் அனுபவிக்கிறவர்களாய் இருந்தும் கர்த்தரே இன்றைக்கு எங்களுக்கு ஒரு முறை கூட உணர்த்துகிறீர். நாங்கள் வசனத்திற்கு நேராய் திரும்பும்போது எங்கள் சுயநலமான மாம்ச எண்ணங்களின்படி போகிற போக்கை விட்டுவிட்டு வேத வசனத்திற்கு நேராய் வாழ்வை திருப்பிக் கொள்ளும் பொழுது அந்த வாழ்விலே தேவனுடைய இரக்கம் உண்டாகி வறட்சிகள் நீங்க, ஆண்டவரே வாடி நின்ற நிலைமைகள் மாற, சோர்வுகள் நீங்க, ஆண்டவரே தரித்திரங்கள் மாற கர்த்தர் மறுபடியும் செழிக்க பண்ணி இது கர்த்தரால் உண்டாயிற்று என்று மற்ற கண்களும் ஆச்சரியப்படத்தக்கதான மகிமையான காரியங்களை செய்வீர் என்று கற்றுக்கொண்டோம். அதன்படி நடக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.